கொவென்றி ஸ்ரீபுரம் அருள்மிகு ஸ்ரீ சிவமுத்துமாரி அம்பாள் ஆலய மகோத்சவ விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மெய்யடியார்களே, எதிர்வரும் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் கணபதி ஹோமத்துடன் ஆரம்பித்து இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நண்பகல் பனிரெண்டு மணி முதல் கொடியேற்ற திருவிழாவும், ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா முத்தேர் பவனியும், ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தீர்த்த திருவிழாவும், எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பூங்காவனமும், ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வைரவர் மடையும் நடைபெற கொவென்றி ஸ்ரீபுரம் அருள்மிகு ஸ்ரீ சிவ முத்துமாரி அம்பாள் திருவருள் கிடைக்கப் பெற்றுள்ளது. திருவிழா இடம்பெறும் காலங்களில் தினமும் காலை நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மற்றும் காலை மாலை அம்பாள் திருவீதி உலா நடைபெற்று திருவருள் பிரசாதம் வழங்கப்படும். திருவிழா இடம்பெறும் காலங்களில் தினமும் மாலை ஏழு முப்பது மணிக்கு எம்பிரமாட்டி சன்னதியில் நாத சங்கீத நிருத்திய கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். ரதோற்சவ உபயதாரர்களாக சேர்ந்து கொள்ள விரும்பும் அடியவர்களும், கற்பூரச் செட்டி காவடி எடுப்பவர்களும், அங்க பிரதட்சணம் செய்பவர்களும், ஆலயத்தில் தொண்டர் சேவை பணி செய்பவர்களும் ஆலய நிர்வாகத்துடன் தொடர்பு கொண்டு முன்னதாகவே பதிவை மேற்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அங்கையர்கண்ணியாம் அபிராம வல்லியாம் ஆனந்த ரூபமயிலாம் அண்டாண்ட கோடியெல்லாம் ஈன்ற அன்னை வேப்பிலைக்காரியான அருள்மிகு ஸ்ரீ சிவ முத்துமாரியம்மன் வேண்டி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரமெல்லாம் விரும்பியே அளிக்கும் அருள் மாரியாக கொவென்றி நகரில் வீற்றுள்ளார். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆலய முகவரி: கொவென்றி ஸ்ரீபுரம் Siva Muthumariamman temple, a first Tamil Hindu temple since two thousand nine. Unit one, Darbar Industrial Estate, Folds Hill, Coventry, C V six five L W. Phone zero two four double seven double one three five nine eight, zero double seven four zero one double zero nine eight one and zero seven four eight zero seven five double seven nine two. Facebook Coventry Sivamari, YouTube Shivamari T V. For Abhishekam, Homam, Archanai, Puja bookings and Arul Vaku, that is Oracle, contact temple office அங்கையர்க்கண்ணியாம், அபிராமவல்லியாம், ஆனந்த ரூபமயிலாம், அண்டாண்ட கோடியெல்லாம் ஈன்ற அன்னை வேப்பிலைக்காரியான அருள்மிகு ஸ்ரீ சிவ முத்துமாரியம்மன் வேண்டி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரமெல்லாம் விரும்பியே அளிக்கும் அருள் மாரியாக கொவென்றி நகரில் வீற்றுள்ளாள்.